நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக படுதோல்வி அடையும் என காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது பற்றிய கூடுதல் தரவுகள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
நாட்டுல 7 கட்டங்களாக நடைபெற்று வரக்கூடிய மக்களவை தேர்தலில் இதுவரைக்கும் 3 கட்ட வாக்குப்பதிவுகள் நிறைவடைந்திருக்கிறது. இதுல முதல் மற்றும் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு என்பது கடந்த 2019 மக்களவை தேர்தலை ஒப்பிடும்போது குறைவான வாக்கு சதவீதமே அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவுல கணிசமாக வாக்குப்பதிவு உயர்ந்திருந்தாலும் கூட எதிர்பார்த்த அளவுக்கு வாக்குப்பதிவு இல்லை என்பது தேர்தல் அதிகாரிகளுடைய தகவல்களாக இருக்கிறது. இது தற்போது இருக்கக்கூடிய மத்திய அரசு, குறிப்பாக பாஜக தலைமையிலான மத்திய அரசுக்கு எதிராக மக்களுடைய மனநிலைமை இருக்கிறது. இதன் காரணமாக தான் வாக்கு சதவீதம் வெகுவாக குறைந்திருக்கிறது அப்படின்ற தகவல்களை எல்லாம் முன்னிறுத்தியே காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில்தான் உத்தரப்பிரதேச மாநிலத்துல போட்டியிடக்கூடிய ராகுல் காந்தி இன்று தேர்தல் பரப்புரையில மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். மிக முக்கியமாக ராகுல் காந்தி போட்டியிடக்கூடிய ரேபரேலியில ராகுல் காந்தியுடைய சகோதரி பிரியங்கா காந்தி தேர்தல் பிரச்சாரங்கள் மேற்கொண்டு வருவதை போல மற்ற தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை ஆதரித்து ராகுல் காந்தி மற்றொரு பக்கம் பிரச்சாரத்துல ஈடுபட்டு வருகிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் கன்னௌஜ் மக்களவை தொகுதியில ராகுல் காந்தி பிரச்சாரத்துல ஈடுபடும் போது நாடு முழுவதுமே பாஜக படுதோல்வி அடையும் என்பது திட்டவட்டமாக தான் கூறுவதாகவும், அதே நேரத்துல மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில பாஜக தோல்வி அடையும் என்பதை நான் எழுத்துப்பூர்வமாக எழுதியே தருகிறேன் என்று ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். அதே நேரத்துல தற்போது இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய வெற்றி என்பது நாடு முழுவதுமே பிரகாசமாக இருக்கிறது. கடந்த 3 கட்ட தேர்தலில் மக்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக பலரும் வாக்களித்திருக்கிறார்கள். தற்போது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமையிலான அரசுக்கு ஒரு மாற்றம் வேண்டும் என்று மக்கள் விரும்ப தொடங்கிவிட்டார்கள். அதன் காரணமாகவே காங்கிரஸ் கட்சிக்கு மக்கள் வாக்களித்து வருவதாக ராகுல் காந்தி தேர்தல் பரப்புரையின் போது தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்துல உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்தவரையிலுமே நாட்டிலேயே அதிக மக்களவை தொகுதிகள், குறிப்பாக 80 மக்களவை தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேச மாநிலத்துல அகிலேஷ் யாதவ் தலைமையில காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி சேர்ந்துதான் இந்த வெற்றி என்பது நிரூபணமாகும். உத்தரப்பிரதேச மாநிலத்துல பாஜக படுதோல்வி அடையும் என்பதையும் இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அந்த தேர்தல் பரப்புரையில பேசி வருகிறார். தொடர்ச்சியாகவே ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பலரும் கடந்த 3 கட்ட மக்களவை தேர்தல்கள்ல வாக்குப்பதிவு குறைந்திருப்பது, பாஜகவிற்கு எதிரான மனநிலைமை மக்களிடம் இருக்கிறது என்ற விஷயங்களை எல்லாம் தெரிவித்து தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில அடுத்து வரக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய 4 கட்டங்கள் தேர்தல் பரப்புரைகள் தங்களுடைய கவனத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக தான் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்களாக கருதப்படக்கூடிய இருவருமே ஒரே நேரத்துல உத்தரப்பிரதேச மாநிலத்துல பல்வேறு திசைகளுக்கு சென்று தேர்தல் பரப்புரைகளை மிக தீவிரமாக ஈடுபட்டு வரக்கூடிய நிலையிலே உத்தரப்பிரதேச மாநிலம் கன்னௌஜ் மக்களவை தொகுதியில் நடைபெற்று வரக்கூடிய ஒரு கூட்டத்திலே ராகுல் காந்தியை பொறுத்தவரையிலுமே நாடு முழுவதுமே பாஜக படுதோல்வி அடையும் இந்த மக்களவை தேர்தலில் மக்கள் பாஜக வேண்டாம், மற்றொரு கட்சி வேண்டும் என்பதை முடிவெடுத்து விட்டார்கள். அதன் அடிப்படையில காங்கிரஸ் கட்சிக்கு மக்கள் வெகுவாக வாக்களித்து வருகிறார்கள் என்பதை தெரிவித்து தன்னுடைய தீவிர பரப்புரையில ராகுல் காந்தி ஈடுபட்டு வருகிறார். சூர்யா.
ராகுல் காந்தியின் கருத்து குறித்த விவரங்களுக்கு நன்றி யோகேஷ்.